Friends, H V F துறையில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மொத்த வேகன்சி வந்து ஆயிரத்தி எட்நூற்றம்பது வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தோராயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து வரும். So S C, S T, P W D, female கேட்டகரிக்கெலாம் ஃபீஸே வந்து கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், நைன்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So heavy vehicles factory ஹெச்விஎஃப்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா நம்ம சென்னை ஆவடி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அங்கேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Last date of online application nineteenth ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு டென்டேட்டிவாக வந்து பாருங்கள், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், ட்ரேட் டெஸ்ட் வந்து உங்களுக்கு எப்போ நடக்குங்கிற டேட்டுமே வந்து கொடுத்துட்டாங்க. டென்டேட்டிவாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து Exam கிடையாது. உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ட்ரேட் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே வந்து H V F Chennai இருக்குது பற்றில அங்கே தான் உங்களுக்கு வந்து நடக்கும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஜூனியர் லெவலில் கொடுத்துருக்காங்க. ஜூனியர் டெக்னீஷியன் லெவலில் வந்து பாருங்கள், பிளாக் ஸ்மித்து, கார்பென்ட்ரு, எலக்ட்ரிஷியனு, ஸோ எலக்ட்ரிஷியன்லேயே வந்து பாருங்கள் இன்னொரு கேட்டகரி, அதுக்கப்புறம் மெஷினிஸ்ட் கேட்டகரி, வெல்டரு, ஃபிட்டர், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நிறைய கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. மொத்த வேகன்சி வந்து ஆயிரத்தி எட்நூற்றம்பது வேகன்சியோட வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூனியர் டெக்னீஷியன் லெவலில் வந்து பாருங்கள், இப்போ பிளாக் ஸ்மித்னா நீங்கள் வந்து என்ஏசி நேஷனல் அப்ரெண்டிஸ்ஷிப்கான சர்டிஃபிகேட்டோ, இல்லைனா என்டிசி நேஷனல் ட்ரேட் சர்டிஃபிகேட்டோ, இல்லைனா எஸ் எஸ்டிசினா வந்து ஸ்டேட் ட்ரேட் சர்டிஃபிகேட்டோ, இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த black smith, foundry, foundry man இந்த மாதிரி இதில் நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் கார்பெண்டர்னா என்ஏசி, என்டிசி, எஸ் எஸ்டிசியில் வந்து நீங்கள் கார்பெண்டர் ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ட்ரேட் வைஸாக வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஒரு சில கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா டென்த்து முடிச்சிருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் தான். இதில் வந்து பாருங்கள், ஜூனியர் டெக்னீஷியனில் வந்து ஆப்ரேட்டர் மெட்டீரியல் ஹேண்ட்லிங் எக்யூப்மெண்ட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த கேட்டகரிக்கெலாம் வந்து நீங்கள் என்ஏசி, என்டிசி, எஸ்டிசிக்கான க்ரைன் ஆப்ரேட்டருக்கான சர்டிஃபிகேட் வச்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். டிரைவிங் லைசன்ஸ் வந்து நீங்கள் ஹெவி வெஹிக்கிள்ஸில் வந்து நீங்கள் வச்சிருந்தா எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் ஒரு டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ டென்த்து முடிச்சுட்டு உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து பெயிண்டர் கேட்டகரிக்கு நீங்கள் பெயிண்டருக்கான ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ஜூனியர் டெக்னீஷியனில் வந்து ரிக்கர் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் வந்து டென்த்து முடிச்சுட்டு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ மினிமம் வந்து பாருங்கள் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் வந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அதிகபட்சமாக வந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எலிஜிபிள். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்டியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், சேலரியை பொறுத்த வரைக்கும் பேசிக் பே வந்து இருபத்தோராயிரம் ரூபாய். இது இல்லாமல் இண்டஸ்ட்ரியல் டியரன்ஸ் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும். ஸ்பெஷல் அலவன்ஸ் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இருக்கும். ஆனுவல் இன்க்ரிமெண்ட் வந்து பாருங்கள் த்ரீ பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே தான் சேலரியே வந்து வரும்.
ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடுன்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது. உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். அதாவது உங்களோட மார்க்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், மெரிட் செலெக்ஷனில் வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரேட் டெஸ்ட் வந்து ஒரு சில கேட்டகரிக்கு வந்து இருக்கும். ஒரு சில கேட்டகரிக்கு வந்து ட்ரேட் டெஸ்ட்டுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு சில கேட்டகரிக்கு வந்து ஸோ உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து பாருங்கள், அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கு வந்து உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணும்போது வந்து பாருங்கள், உங்களை வெப்சைட் லிங்க்குமே இங்கே இருக்குது. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் S C, S T, P W D, ex serviceman, ஃபீமேலுக்கு fees கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க முந்நூறுரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா இமெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. அந்த இமெயில் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.